Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா, வணக்கம்.
சார், பாஜகவுக்கு அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிற கேள்வியை பாஜகவுக்கு வெளியே உள்ளவங்க கேட்குறாங்க. பொதுவான அரசியல் ஆய்வாளர்கள் உங்களை மாதிரி பொலிட்டிக்கல் அப்சர்வர்ஸ்லாம் உட்காந்து ஆய்வு சொல்றீங்க. நீங்கள் கூட சொன்னீங்க, ஒரு தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் வர போறாருங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. கடைசியில் பார்த்தா நீங்கள் சொன்ன நபருக்கு ஏதோ தென்காசி மாவட்ட தலைவர் பதவி கொடுத்துட்டாங்க.
எங்க மாவட்ட தலைவர் கொடுத்துட்டாங்க.
என்னன்னு தெரியல. வேக வேகமாக உமாபதி சொல்லிட்டாரு, நீ தென்காசிக்கு போயிருன்னு சொல்லிட்டாங்களா? நீங்கள் தேவேந்திர குல வேளாளர் வர்றாரு, ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் வர்றாரு, கூட்டணியில் யாருக்கு ஆல்ரெடி ஜான் பாண்டியன் போன்றவங்களாம் இருக்கிறாங்க, அந்த அழுத்தத்தில் வந்திருக்கலாங்கிற மாதிரிலாம் நம்ம கூட பேசணும், நீங்களும் பேசுனீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த தலைவர் யாருங்கிறது ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. தமிழிசை அவர்கள் தான் எனக்கு தெரிஞ்சு தொடங்கி வச்சாங்க. டெல்லிக்கு போனாங்க. ஏன் போறீங்கன்னா, நிறைய மாநிலங்களை நாங்கள் புது தலைவர் போட போகிறோமே அப்படின்னாங்க. annamalai யை மாற்ற போகிறோன்னு சொல்ல. அதற்கப்புறம் நிறைய விவாதங்கள் அதுக்கப்புறம் தான் கிளம்புச்சு. கிளம்பி வச்சது bjp தான், மற்றவங்க கிடையாது. இல்லை annamalai யை மாற்ற போகிறாங்க, இல்லை இல்லை annamalai யெல்லாம் மாற்ற மாட்டாங்க, annamalai மாதிரி இன்னொருத்தர் கிடைக்க மாட்டார் அப்படின்னாங்க. வானதி சீனிவாசன் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனாங்க. தமிழிசை அவர்களே மீண்டும் வரப்போறாருனாங்க. ஏங்க, nainar nagenthran வரும்போதே தலைவருங்கிற இதோட சொல்லி தாங்க உள்ளே வந்தார். அவர் வந்ததுலேருந்து அவருக்கு எதுவுமே கிடைக்கலங்க. அவர் என்ன பொலிட்டிக்கல் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? தலைவரை மாற்றுவாங்களா மாற்ற மாட்டாங்களா? அப்படி மாற்றினா யாருக்கு வாய்ப்பு இருக்கு?
இது இருவேறு விவாதங்களா இருக்கு. இருக்கு அப்படின்னா எப்படின்னா ரெண்டு வித கருத்து இருக்கு. என்ன கருத்து இருக்குன்னா, ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு bjp இப்போ 15 சீட்டு வந்திருக்கும், ஏடிஎம்கேவோட சேர்ந்து 15 18 இடங்கள் வந்திருக்கும் கூட்டி கழிச்சு பார்த்தா. ஏன்னா 4 இடங்கள்ல பாஜக, அதாவது annamalai யா இருக்கட்டும், நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், இன்னும் 2 பேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொற்ப சில ஆயிரம் ஓட்டில் தான் தோற்று போயிருக்காங்க. அதிமுக கூட்டணியிலிருந்தால் அந்த இடங்கள்லாம் எம்பி இடங்களாக மாறி இருக்கும். அதே மாதிரி அதிமுகவும் சில ஆயிரங்களில் சில இடங்களில் தோற்றுருக்கு. அப்போ bjp ஓட்டுக்கு அங்கே வந்திருந்துன்னா அதிமுக ஒரு 8-10 இடம் வந்திருக்கும் இப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. இதை நாசப்படுத்தி
அப்படி அது பாஜகக்குள்ள,
ஆமாம் நாசப்படுத்தினது, ஆமாம் அது வந்து அந்த பிராமின் லாபியில் உள்ள டீம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவ வந்திருக்கோம், இதை எல்லாம் நாசப்படுத்தினது annamalai தான் அப்படின்னு ஒரு
அதாவது annamalai அல்லாத டீம் சொல்றாங்க. சொல்றாங்க. கிட்டத்தட்ட தமிழிசையே ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க, எடப்பாடியோட சேர்ந்து இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லு.
அது மேலாப்பில் சொல்கிறது. உள்ளே போட்டு விடுறது பூரா தமிழிசை தான். வார வாரம் லெட்டர் எழுதுறது, போகிறது, என்ன தேவை annamalai யை பற்றி போட்டு விடுறது.
அப்படியா?
எச் ராஜா கூட இப்போ அடங்கிட்டார், வயசாகிடுச்சு, நம்ம மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்லேருந்து விலகிட்டோம், நம்மளே தெரியாதனமா ஒரு நாள் சொல்லிவிட்டோம், இனி நம்ம உள்ளே போக முடியாது. அதனால்
இல்லை, பெரியாரை பத்தி சீமான் பேசும்போது கூட இவர் அமைதியா இருக்காரு. எச் ராஜா சீமானை பேச விட்டு இவர் வேடிக்கை பார்க்குறாரு.
ஆமாம், அதுக்கு தான் தம்பின்ட்டார்ல, என்னுடைய சகோதரன்ட்டார், உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்கன்ட்டார். அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா, நீ என்ன உதவி செய்கிறது, அதான் நீங்கள் காசு கொடுத்தானே இறக்கி விட்டுருக்கீங்க அவனை அப்படின்ற மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, எச் ராஜா பார்க்கறீங்க.
அவரை விட இவருக்கு தான் அதிகம் வரும் போல உதவி.
எச் ராஜா வந்து ஒரு பக்கம் பார்த்தா annamalai யை பார்த்து பயப்படுறாப்புல, குருவா ஏற்றுக்கிறாப்புல, கற்றுக்கிறாப்புல, பாடம் கற்றுக்கிறாப்புல annamalai கிட்ட இருந்து.
ம் ம்
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அந்த நடைப்பயணம் வந்தப்போ அவர் தொகுதிக்கு வரும்போது annamalai கூட இவர் நடந்து வந்தார், பார்த்தாரு. இதெல்லாம் நமக்கு தோணாமல் போயிடுச்சு இவ்வளோ நாள். எப்படி அரசியல் பண்ணுறான் பாரு, மாட்டை போய் கொஞ்சுறான், செல்ஃபி எடுக்கிறான் தம்பி. நம்ம அவன் சொல்ல, அண்ணாமலை இருந்தாலும் ஒரு கட்சி தலைவர், வயது மூத்தவனால தம்பி என்ன கலக்கிறான் அப்படின்னு.
எச் ராஜா வயதில் மூத்தவர்,
ஒரு பிள்ளை டியூஷனுக்கு போயிட்டு போயிட்டு இருந்தால் முஸ்லீம் பிள்ளை அந்த பக்கம் போயிட்டு கப்புன்னு பிடிச்சி அந்த பிள்ளை கையில் குரான் செல்ஃபி எடுத்து அதை வீட்டில் போய் annamalaiன்னு எப்படா இதெல்லாம்.
செல்ஃபி ஒரு குரல், இஸ்லாமியர்களின் ஆதரவு பெற்ற annamalai.
டியூஷனுக்கு போகிற பிள்ளை ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு நிற்கிது. இந்த பக்கம் ரெண்டு பிள்ளைங்க ஒரு கிளாஸுக்கு போயிட்டு +2 படிக்கிற பிள்ளைங்க நின்றுட்டு இருக்கு.
முஸ்லிம் பரதா போட்டு நின்றுகிட்டு இருக்க.
இவங்க ரோட்டில் ஊர்வலமாக போனோன்னு டப்புன்னு annamalai தோணுது பாருங்க, அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு. ஒரு முஸ்லீம் பிள்ளைன்னா அது என்ன பண்ணிடும், போய் செல்ஃபி எடுக்கும்போது ஐயோ எதுக்கு ஏன் கூட செல்ஃபி எடுக்கிறேன்னு சொல்ல முடியுமா, மாமா தங்கச்சி அப்படின்னு சொல்லும்போது ஐயோ அப்படின்ட்டு அது சரின்னு.
சரி, வயசுல மூத்தவர் ஒரு அண்ணன் கூப்பிடுறாங்க,
நான் மூத்தவர் இவ்வளோ கூட்டமாக இருக்காங்க, அங்கே போய் நம்ம உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, ஏதாவது சொல்லி என்ன பண்ணுறது, செல்ஃபி தானே எடுக்கிறாங்க எடுத்துகிட்டு போட்டோன்னு அந்த பிள்ளை.
ஒரு குரானா ஏதோ கொடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது எதோ அது எவனோ ஒருத்தன், எவனே தெரில, கொடுத்தவன் எவனும் தெரில, வாங்கின எவனும் தெரில, அந்த குரானை தூக்கி அந்த பிள்ளை கையில் கொடுத்துருக்காங்க.
பாவம் அந்த பிள்ளை வீட்டுல குரான் இருக்காது. இவங்க தான் முத முறையா இதாம்மா நபிகள் நாயகம் தான் இறுதி தூதர்.
இருக்காது. ஆமாம், முஸ்லீமை பற்றி இவர் தான் இஸ்லாம்னா இது இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், இதெல்லாம் வந்து இவர் சொல்லி annamalai சொல்லி கொடுத்தா.
அந்த பிள்ளை வீட்டுல போய் சொல்லியிருக்கோம், யாரோ அண்ணாமலையா குரான்னு ஒண்ணு இருக்கு.
இல்லை, அவங்க லைவ்ல பார்த்துட்டு விளக்கமாத்தோட நின்றுருக்காங்க வீட்டில். எங்கே போன நீ, எதுக்காக போய் annamalaiயோட ஃபோட்டோ எடுத்து டிவியில் காட்டுறாங்கன்னு.
இல்ல அந்த அண்ணே குரான் கொடுத்தாரு.
அப்புறம் தான் அந்த பாப்பா சொல்லியிருக்கு, டியூஷன் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேம்மா, குறுக்கால ஊர்வலம் போயிட்டு இருந்தாங்க, என்னை பார்த்தோன்னே செல்ஃபி எடுத்துட்டாங்க, நானாக போய் நின்னேன் அப்படின்னு. சரி, நான் அந்த அம்மாவும் பார்த்துட்டேன், அந்த தாய்மாரும் சரி நம்ம பிள்ளை என்ன பண்ணும், அந்த வழியாக வந்திருக்கு, சரி இப்படி ஒரு விஷயம் நடந்து, சரி தொலை விடு, இனிமேல் அந்த பக்கம் பார்த்து போ அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான அரசியல்.
நீ இனிமே சுத்தியே வா.
இப்போ இந்த சம்பவத்தின் போது ராஜாவும் அங்கே இருக்காப்புல. இப்போ ராஜா அதை பார்த்து டென்ஷன் ஆகிறார், என்ன அரசியல் பண்ணுறாங்க, என் பகுதியில் இவ்வளோ பேரை திரட்டி ஒரு முஸ்லீம் பிள்ளைய இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிள்ளைய வச்சு செல்ஃபி எடுத்து எவனோ ஒருத்தன் குரான்னு சொல்லி என்னத்தையோ கொண்டாந்து கொடுக்குறான், அதை கொண்டு போய் யார்ட்டையோ கொடுக்குறாப்புல, என்ன அரசியல்ரா அது அப்படின்போது ரொம்ப ஷாக்காகி அப்போ கண்ணு ஆப்ரேஷன் வேறு, வெளியே இப்போ டாக்டர் சொல்லியிருக்கா வெளியவே நீங்கள் கொஞ்ச நாளைக்கு போகக்கூடாது.
ஏன் தொகுதி, ஏன் ஏரியா.
அப்படி இருந்தாலும் கூலிங் கிளாஸை போட்டு கூட வந்து அதிர்ச்சியில் annamalai பார்த்து இப்படி பண்ணுறான் அரசியல், இந்த அறிவு நமக்கெல்லாம் போச்சு. வீட்டில் போய் மாமி கூட சத்தம் போட்டுருக்கு, என்ன பண்ணேன் போங்க, 40 வருஷமாக உண்டை கட்டியை தின்னுட்டே சுற்றிட்டு இருந்தேன் இல்லையே, ஒரு பதவி கிடையாது ஒன்று கிடையாது. வந்தான் பாருங்க நேற்று ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் ஆட்டி படைச்சு லைவு எவ்வளோ காசை கொடுத்து எத்தனை பேர் பாண்டே நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா வருவானா, அவனுக்கு வரான் பாருங்க லைவ்ல.
பாண்டே என்ன எச் ராஜாக்கு தான் நெருக்கமா இருப்பாரு.
அது நெருக்கமாக இருந்தாலும் இது வரைக்கும் இந்த பாலிடிக்ஸ் பண்ணது, லைவ் பாலிடிக்ஸ் பண்ணது
ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேட்டு, ஒரே ரத்தம் அவங்க.
ஒரே ரத்தமாக இருந்தால் கூட நீங்கள் வந்து பாண்டே வந்து எச் ராஜாவை தேடி தெருவுக்கு வந்தது இல்லையே.
தெருவுக்கு வந்துட்டேலான்ற ரேஞ்சுக்கு வரலையே.
ம்.
நீங்கள் வந்து பாண்டேவை தேடி தான் எச் ராஜா போய் பேட்டி கொடுத்துருக்காரே தவிர, annamalai யை தேடி annamalai ஊர்வலம் போகிற இடத்துக்கு பாண்டே அந்த மாதிரி அண்ணா எச் ராஜா ஊர்வலத்துக்கு வரலையே.
வந்துட்டாப்ல.
அப்போ எல்லாமே அதுதான் வைட்டமின் பி தான் காரணம். அதனால் பாண்டே வந்து லைவு அவர் கூட்டம் அப்படி போகும்போது அவங்க ஒய்ஃபே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவ்வளோ நாள் இருந்தீங்க, உங்களை தேடி அந்த தம்பி வந்தானா, நம்மவா நம்ம ரத்தம் சர்மா, நம்ம சர்மானா அவன் பாண்டே. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தலைவனாக உருவெடுத்துட்டாப்புல annamalai. ஸோ அதனால annamalai யை ஒழிச்சு கட்டணும்னு நினச்சா கூட வித்தியாசமாக ஹேண்டில் பண்ணுறது அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. நம்ம இவ்வளோ நாள் பண்ணோம் ஒன்றுமே வேலைக்காகலை அப்படின்னு ஒரு குரூப்பு, annamalai யை போட்டு விட்டு ஒழிக்கணும்னு ஒரு குரூப், ஒரு குரூப் அமித்ஷாவை கிட்ட போய் சொல்கிற குரூப்னா annamalai க்கு அமித்ஷாவுக்கு பிடிக்காது, modi க்கு annamalai பிடிக்கும்.
annamalai அமித்ஷா தானே இல்லையா?
modi ஆள்
அந்த ஊர்வலத்துக்கு அமித்ஷா தானே வந்தாரு இவருடைய அந்த இதுக்கு ராமேஸ்வரம்.
அது துவக்கி வைக்கிறதுக்கு அப்புறம் modi யா வருவார் கட்சி ஊர்வலத்தை துவக்கி வைக்கிறதுக்கு, அது வேற.
நிறைய ட்ரெயின் விடுறதுக்கு நாகர்கோவிலுக்குலாம் போனாரு modi.
அதனால
சொல்றேன்.
இல்லை, அது வந்து மக்கள்கிட்ட போய் இது கட்சி நிகழ்ச்சியில், கட்சியில் annamalaiன்ற ஒரு தனிப்பட்ட நபர் போகிற ஊர்வலத்துக்கு போனால் annamalai யை தூக்கி விட்ட மாதிரி ஆயிரும்ல.
ஆ ஆ. ம்.
அதனால்
அது யாரையும் வளர விடக்கூடாதுன்னு தெளிவா இருப்பாங்க.
அந்த வகையில் annamalai அவருக்கு பிடிச்சி போச்சு. என்னடா ஒரு 1000 பேர் 5000 பேர் அளவுக்கு கூட்டுறாப்புல, கூட்டம் காசு கொடுத்து கூட்டினாலும் கூட்டம் வருது அப்படின்னு annamalai மேலே வருது. அதனால அவர் என்ன சொல்றார், annamalai இது வந்து ஒரு பட்டிமன்றம் மாதிரி ஆயிடுச்சு, சாலமன் பாப்பையா பட்டிமன்றம் மாதிரி.
ம்.
ஏன் annamalai வேண்டும், annamalai ஏன் வேண்டாம்?
பாஜகக்குள்ள நடக்குது இது.
ஆமாம், பட்டிமன்றம் நடந்துச்சு.
சரி. ம்.
இப்போ வந்து நடுவர் தீர்ப்பு சொல்றதுக்கு தான் வராரு நாளைக்கு நாளை கழிச்சு.
ம்.
விவாதம்லாம் முடிஞ்சு. ஏன் வேண்டாம் annamalaiன்னு சொல்லி யாருன்னா எச் ராஜா, நம்ம தமிழிசை, இவர் நம்ம nainar nagenthran, இந்த குரூப்பெல்லாம்
ம். ம். வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன்,
இவங்கெல்லாம் வந்து ஏன் அவர் நடுவருக்கு பின்னாடி நிற்பார் கடைசியாக.
annamalai அவ்வளவுதானா?
வேண்டும் annamalaiன்னு சொல்லி ஒரு 4 பேர், கருப்பு முருகானந்தம், சிகப்பு ராகவானந்தம், இந்த மாதிரி இவங்கெல்லாம் இந்த பக்கம் ரெட்டிலாம் காணா இப்போ எங்கேன்னு தெரியல.
விக்கெட் வருவாரு. ஓ, அவங்களாம் annamalai ஆட்கள். இந்த அமர் பிரசாத் ரெட்டி, கருநாகராஜன் annamalai தான்.
கருணாராஜெலாம் annamalaiன்னா உயிரை விட்டுருவாப்புல டப்புன்னு.
ஆனா தமிழிசை தானே கூட்டி வந்தாங்க பாஜக அவங்களா இல்லையா?
ஏங்க அதுக்காக வந்து அரசியலில் கொண்டு வந்ததே சரத்குமார் தான், அதுக்காக அவர் கூட இருக்க முடியும்? அவரை விட்டுட்டு ஓடி வரலையா? அந்த மாதிரி தான் அரசியலில் எவனை வேணாலும் களத்தில் ஏறி மீச்சா தாங்க வளர முடியும். அதனால இந்த குரூப்பு ஃபுல்லாக இவங்களை சப்போர்ட் பண்ணுது. இப்போ பட்டிமன்றம் முடிஞ்சிருச்சு, 2 வாத பிரதிவாதங்களை எடுத்து வச்சிட்டாங்க. இப்போ வந்து இந்த தீர்ப்பு சொல்ல முடியல ரெட்டினால, ஒரு பொறுப்பாளர் போட்டிருந்தாங்களே,
ஓ, அவ்வளோ டஃப்பாக இருக்குது.
ஆமாம், அவர் போய் அங்கே சொல்லி இது வாத பிரதிவாதங்களை டேப் பண்ணி அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டாரு. இப்போ வந்து அது தீர்ப்பு சொல்ல வேண்டியது யாருன்னா அமித்ஷா.
அதுதான் வெயிட்டிங். 2 நாளில் வராருல, நாளைக்கு நாளை கழிச்சு வந்தாருன்னா அவர் வந்து இருக்கலாமா வேண்டாமா, annamalai முக்கியமாக அதிமுக முக்கியமா? இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, அமித்ஷா annamalai யை வச்சு வளர்றதை விட நமக்கு தேவை சீட் நம்பர் தான். அதிமுக பிடிச்சி போட்டால் சீட்டு வரப்போகுது, இதுக்கு எதுக்கு annamalai யை வச்சு இது பண்ணிட்டு இருக்கணும்னு அவர் சொல்கிறார்.
அப்படின்னு யார் முடிவு எடுத்திருக்கா? BJP, Delhi BJP.
இது Delhi BJP இல்லை, அமித்ஷா முடிவு எடுத்திருக்காருங்க.
அமித்ஷா முடிவு எடுத்திருக்காரு.
கூப்பிடாவங்களா அந்த இவங்களை கூப்பிடு, டம்மி பீஸுகளை கூப்பிட்டு அதிமுக கேப்சர் பண்ணுங்க, அங்கே கூட்டணி போடுங்க, 60 சீட்டு கேளுங்க, 248 சீட்டில் 60 சீட்டு கேளுங்க,
60 சீட் வாங்கி ஒரு 50 சீட்டாவது வாங்கிருங்க. அப்போ ஒரு 10 சீட்டாக ஜெயிக்க மாட்டோமா?
வாங்கி ஒரு 30 சீட்டு ஜெயிச்சா, 30 சீட்டு ஜெயிச்சா கூட, ஒரு 10 15 ஜெயிச்சா கூட கூட்டணி ஆச்சுன்றங்க. ஏடிஎம்கே மித்த இதுக்கெல்லாம் பிரித்து கொடுத்துருவாங்க. அப்போ இப்போ பாமக ஒரு 40 சீட்டு கேட்பான், நீ ஒரு 60 100 ஆச்சு, மீதி 145 40 சீட்டில் ஏடிஎம்கே என்ன ஜெயிக்க மாட்டான். இப்போ 5-10 குறைஞ்சுன்னா கூட்டணி ஆச்சு. இதுதான் எங்களோட பிளான்
அதனால annamalai திராவிட கட்சிகளுடன் கூட்டணி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காரு
அப்படின்னு சொல்லி அது modi சொல்கிறார். இந்த டைம் விட்டு பார்க்கலாம், நம்ம ஸ்டேட் எலெக்ஷனால் நமக்கு ஒரு பெரிய பாதிப்பு வரப்போகிறதில்ல, annamalai யே இருக்கட்டும்னு அவர் சொல்கிறார். இப்போ இது ரெண்டில் என்ன தீர்ப்புன்றது நாளைக்கு நாளைக்கு சொல்லுவோம்.
ஓ, அந்த மாதிரி தெரிஞ்சிருங்கிறீங்க. இப்போ வானதி சீனிவாசன், nainar nagenthran பேர் அடிபடுது. ஏன் சரத்குமார் இது பண்ணக்கூடாது? சரத்குமார் தன ஒரு கட்சி நடத்து கட்சியவே கலைச்சி வந்து சேர்த்தார்.
அந்த கட்சியில் இருந்தது 4 பேர் தானுங்க. அதுக்காக ஒரு கட்சியில் மாநில தலைவராக கொடுப்பாங்களா? அப்படி கொடுக்க மாட்டாங்க.
சரத்குமார் பேர்லாம் அடிபடாத. இப்போ பாஜக தானே இருக்காரு,
மாவட்ட தலைவர் வேணா தருவாங்க, தென்காசி மாவட்டம் இல்லை வேறு ஏதாவது விருதுநகர் மாவட்டம் கேட்டால் கொடுப்பாங்க.
விருதுநகர் மாவட்ட தலைவர்.
இல்லைன்னா அகில இந்திய துணை செயலாளர்னு 10 பேர் இருப்பாங்க.
அந்த மாதிரி பொறுப்பு.
அப்படி போனாலும் கருணாராஜன் கீழே தான் பணியாற்ற வேண்டியது.
நீங்க சாப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்கன்னு கருநாகராஜன்.
கருணாராஜன் சொல்லுவாங்க. அப்போ சரத்குமாருக்கு மண்டை காஞ்சி போயிடும், வாழ்க்கையை வெறுத்து போயிடும்.
ஸோ இவருக்கு டைரக்ட் பாஸ் வந்து கருநாகராஜன் தான், annamalai கிடையாது.
இல்லை, புரோட்டோகால் படி எப்படி தான் வரும்.
ஆமாம், அவர் தானே சீனியர்.
இப்போ இவர் கட்சியில் சாதாரண தொண்டர் தானே சரத்குமார்.
ஆமாம்.
அப்போ அவர் பொதுச் செயலாளர்ல அவரை தானே மதிக்கணும். அந்த மாதிரி
கட்சியில் என்ன எப்படி யார் என்ன நான் சொல்லித்தரேன் சொல்லி இவர் தான் கூட்டி போவார்.
அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ராதிகா இறக்கி விடுவாங்க, ஒரு மாநிலத்தில் ஒரு போஸ்டிங் கொடுங்க அப்படின்னு. அது இந்த போஸ்டிங் போட்டதுக்கப்புறம் போடுவாங்க ராதிகாக்கு ஏதாவது போஸ்டிங்.
ஏன்னா அவங்க கொஞ்சம் மீடியா எல்லாத்துலேயும் அட்ராக்ஷன் இருக்கிறவங்க.
இப்படி தான் போய்ட்டு 2 நாள் வெயிட் பண்ணுங்க, பார்த்துடலாம்.
அந்த மாதிரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. இப்போ annamalai இல்லாத பட்சத்தில் யாருக்கான வாய்ப்பு போட்டால் பாஜகவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? வானதிக்கா, nainar nagenthran?
2 பேரும் கட்சியை நடத்த முடியாது. annamalai ஸ்டைலுன்றது வேறு. பொய் புரட்டு பித்தலாட்டம் பண்ணணும், முழுக்க முழுக்க பொய்யா சொல்லணும், புரியுதா? அந்த மாதிரி அரசியலை முன்னெடுத்து போய் ஒரு கூட்டத்தை, முட்டாள் கூட்டத்தை சேர்த்து வச்சுருக்காங்க. அதுக்கு தீனி போடணும் அப்படின்னா நீங்கள் ஒட்டகத்தை வந்து வைக்க புல்லு போட்டிங்கன்னா திங்குமா? அது மாதிரி annamalai பல ஒட்டகங்களை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ நீ இந்த இவங்க வந்து மாட்டுக்கு வைக்கிற புல்லை மாதிரி வச்சாங்கன்னா இன்னும் ஒட்டகம் செத்துடும், இல்லை இவங்களை போட்டு மிதிச்சுவிடும். அந்த மாதிரி தான் இப்போ இருக்க தொண்டர்கள்லாம் ஒட்டகம் மாதிரி தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன annamalaiயால் மட்டும்தான் தீனி போட முடியும். அதுதான் இங்கே முக்கியம்.
ஓகே. ஓ, annamalai இப்போ பாஜக பேட்டர்னே மாற்றி விட்டார்.
ஆமாம், பேட்டர்ன் மாற்றி விட்டாருன்னா அந்த பேட்டர்ன்லாம் வேறு
இப்போ பொன்னார் இருந்த, இலகணேசன் இருந்த, tamilisai இருந்த அந்த காலகட்டம்லாம் கிடையாது. ஓ, பாஜக பேட்டர்னே வேற மாதிரி நிற்குது.
இருக்குது. அதுக்கு annamalai தான் தீனி போட முடியும். அதனால் இப்போ annamalai இருக்கணுன்றாங்க.
இந்த படப்பை ரவிக்குமாரா, படப்பை ஒருத்தர் சேர்ந்தார், படப்பை குணம், அவர்லாம் annamalai ஆதரவாளர் தானே?
குணா, படப்பை குணா. ஆமாம், அவர்கள் annamalai தானே சேர்த்தது. அவர் இப்போ ஜெயிலில் இருக்காப்புலே, வெளில வந்துட்டாப்புலன்னு நினைக்கிறேன்.
அந்த அந்த மாதிரியான. ஆனால் அவரை சுற்றி எப்பயும் போலீஸ் இருக்குதுன்னாங்க.
ஆமாம், போலீஸ் ரெண்டு இடத்துல இருக்கும், ரெண்டு இடத்துல இருக்கும் போலீஸ்.
போலீஸ் பாதுகாப்புக்கு. ம் ம்
அது எங்கேன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ரெண்டு பேருக்கு போலீஸ் பாதுகாப்பு
ம். இல்லை, நிறைய மனம் திருந்திய ரவுடிகள் எல்லாம் பாஜக நான் சேர்த்திருக்கேன்னு அவரே பெருமையா சொன்னார். பாஜக வந்தால் திருந்திடுறாங்க ரவுடிகள் நிறைய பேர். அவங்களாம் இப்போ எப்படி annamalaiக்கு ஆதரவா இருக்கும்?
இருக்கும். ஆதரவு தான். ரவுடிகள் பூராமே annamalaiக்கு ஆதரவு. அதனால தான், அதனால் அதை வச்சு தான் வந்து அந்த தமிழிசையை மிரட்டுறாங்க.
இல்லை அவங்க அப்படியா? ஆ ஆ.
அதனால தான் அந்த அம்மா பயப்படுது, ரவுடிகளாக சேர்த்து வச்சுருக்கேன், கட்சி ஆஃபீஸுக்கே போக முடியல
ம் ம். அந்த மாதிரி பேட்டர்ன்ல இருக்கு. ஆனால் அவங்களாம் இப்போ மனம் திருந்திட்டாங்க, நல்லவங்களா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
இப்போ அவர் வந்து பல்லாண்டு வாழ்க எம்ஜிஆர் மாதிரி அந்த போலீஸா இருந்து அந்த நம்பியாரு எல்லாரையும்
ஆமாம், இருந்துட்டு திருடர்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் வெளியே கொண்டு வந்து திருத்தி கடைசியில் ஒரு அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுறாரு.
திருத்தி அந்த மாதிரி அந்த
அதே இவரும் போலீஸாக இருந்தவர் தானே. அதனால் திருடர்கள் கொள்ளைக்காரர்கள்லாம் வெளியில் எடுத்து அவங்கள கட்சியில் சேர்த்து குளிக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி
எம்ஜிஆர் அதுவும் நம்பியாரெல்லாம் கொடூரமா இருப்பான், எல்லாரையும் திருத்தி அப்படி இருக்கக்கூடாது. ஓ, இவர் அப்படி பாக்குறாங்க.
காந்தியை வெளியில் போகணுன்ற மாதிரி இவர் கொண்டு வந்துட்டு இருக்காரு. அது போக போக தான் தெரியும் அவங்க திருந்தினாங்களா இல்லையான்னு.
அப்ப கண்டிப்பா பல்லாண்டு வாழ்க படத்தை பார்த்துருக்காரு annamalai.
அது பார்க்காம இருப்பார்.
ஒன்றே குலம் என்று அந்த பாட்டெல்லாம் பார்த்துருக்காரு. ஓகே. இப்போ டெல்லிக்கு வந்து ஒரு சிக்கல் தான், annamalai எடுத்துட்டா அந்த பேட்டர்ன்ல யார் போவான்னு. ஏன் nainar nagenthran தமிழ்நாட்டில் ஒரு திராவிட கட்சியில தொடர்ச்சியா திருநெல்வேலினாலே நயினார்
அந்த பாலிடிக்ஸ்லாம் முடிஞ்சு போச்சு.
இல்லைங்க. ஒரு ஒரு கட்சி கட்டமைப்புனா என்னன்னு அவருக்கு தெரியும்ல. அதிமுக அத்தனை வருஷம் இருந்திருக்காரு.
அதுதான் ஏற்கனவே bjpயில் கட்டமைப்பு தான் உருவாக்கிட்டாங்கல்ல. அப்புறம் என்ன, அவங்க ஸ்டைல் நேஷ்னல் ஸ்டைலில் உருவாக்கிட்டாங்க.
ம்
அதனால் அதெல்லாம் இப்போ தேவையில்லை. அந்த பழைய அரசியல்லாம் முடிஞ்சிச்சு. கலைஞர் ஜெயலலிதாவோட அதுக்கப்புறம் அந்த அரசியல் இப்போ வேறு ரூபத்தில் போயிட்டு இருக்கு.
ம். இப்போ நயினாருக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அவர் ஏடிஎம்கே மாதிரி ஒரு கட்சியிலேருந்து இவ்வளவு சின்ன கட்சிக்கு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஏதாவது ஒரு லாபி இருக்கணும், அவ்வளோதான்.
வந்தார், எம்எல்ஏ ஆகிட்டார்ல.
ஏன் அதிமுக இருந்தால் அவருக்கு திருநெல்வேலியில் செல்வாக்கு ஆயிருக்க முடியாதா?
அவர் கொடுத்துருக்க மாட்டாங்க, கண்ட கண்ட போய் நிற்கணும். அவர் ஜெயலலிதா இருக்கும்போதே வெளியே வந்துட்டார்ல, அதனால திருப்பி உள்ளே போக முடியல. அந்த டைமில் bjp வந்துட்டார்.
ம்
bjpயில் ஒரு அப்புறம் அந்த எடுத்து வளர்ந்துட்டு இருக்கும்போது அதை அவர் திருப்பி போக முடியல, இங்கே மாற்றிட்டார்.
ம். இல்லை, வேலுமணி இவங்கெல்லாம் சந்திச்சாங்களே இடையில, nainar nagenthran வேலுமணிலாம் சந்திச்சு ஒரு
அதெல்லாம் சந்திச்சாங்க. சேரணுன்னா சேரலாம், ஃப்யூச்சரில் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. bjpலேருந்து விலகி அதிமுக சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது,
ம். திருப்பி ஏடிஎம்கேல சேருது. ஒரு பழைய பாசத்தில் பேசியிருப்பாங்க வேலுமணிலாம்.
சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனால் அம்மா இருந்தப்போ எப்படி இருந்தோம் நம்ம அப்படின்னு. நல்ல
எவ்வளோ அடிமையாக சுற்றிக்கிட்டு இருந்தோம் ஜாலியாக. ஒரு நாள் காலில் விழுந்தால் போதும் பிறந்த நாள் அன்றைக்கி. அதுக்கு மித்த நாள் பூரா நம்ம நல்லா சம்பாதிச்சு சந்தோஷமாக இருந்தோம். இன்றைக்கி அந்த அம்மா ஊரில் யார் காலில் போய் நம்ம விழுகிறது, எடப்பாடி காலில் நம்ம விழுகிறது அப்படின்னு சொல்லி பேசிட்டு சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. பழைய கதைகளை பேசிட்டு அந்த போயஸ் தோட்டம், அந்த தெருவில் மணிக்கணக்காக நிற்போமே நம்ம போய் அம்மாவை பார்க்குறது, அந்த கதவு வெளியிலேயே நின்று. அப்புறம் அம்மா போகும்போது கத்துவோமே, புரட்சி தலைவி புரட்சி தலைவி, டயரில் விழுந்து கும்பிடுவோமே. அதெல்லாம் இனிமேல் வருமா ஏன்னு பேசிப்பாங்க.
இல்லை, அது ஓபிஎஸ் தான் அதில் ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த டயரில்.
டயரை கும்பிட்றது ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் இவர்கள் எல்லாமே அந்த கூட நின்றவங்க தான். ஒரு டயராக இருக்குது, 4 டயர் இருக்குல்லங்க காருக்கு, ஒரு டயர் தாங்க ஓபிஎஸ், மீதி டயர்லாம் முன்னாடி லெஃப்ட் டயர் எடுத்துட்டா நீங்கள் முன்னாடி போயிருங்க, பின்னாடி டயருக்கு போயிருங்கன்ற மாதிரி.
ம். அதில் சண்டை நடக்கும். ஏய் நான் தான் லெஃப்ட் எடுத்துக்கிட்டேன்ல அப்படின்னு. ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தாரு ஓபிஎஸ் ஹெலிகாப்டர் கும்பிடுற அளவுக்கு போயிட்டார்.
ஆமாம், அது ஒன்று நடந்தது.
போன உடனே ட்ரெண்ட் செட்டரே அவர் தாங்க, ஓபிஎஸ் தான் ட்ரெண்ட் செட்டர்.
ஓபிஎஸ் அந்த ஹெலிகாப்டரில் அப்படியே
அங்கே மேலே போகும்போது பார்த்து கும்பிடுவார், வானத்தை பார்த்து கும்பிடுவார். ஆமாம், பார்த்தா கும்பிடுறதெல்லாம் தெரியாது, ஏதோ அடிமைகள் அங்கே கூட்டமாக நிற்கிற மாதிரி தெரியும், அடிமை கூட்டம் நிற்கிதுன்றது தெரியும்.
அங்கேருந்து பார்ப்பாங்களா அவங்க? ஆனால் செய்திகளை தெரிஞ்சுக்குவாங்க.
ஆமாம், அதான் ஃபோட்டோ எடுத்து போட்டுருவாங்க இங்கே தினமலர் இருக்குல்ல, அவங்க எடுத்து போட்ட உடனே சரி யார் நம்மளை பார்த்து கும்பிட்டது அந்த மாதிரி.
ம். ஸோ அப்படி ஒரு சூழல் தான் இருக்குது. அப்போ இப்போதைக்கு இன்னும் கணிக்க முடியல, அண்ணாமலையா நயினா நாகேந்திரனா வானதி சீனிவாசன்.
நயினா நாகேந்திரன்லாம் கிடையாது, லிஸ்ட்லேயே கிடையாது.
வாய்ப்பு இல்லைங்க, லிஸ்ட்லேயே இல்லைங்களா?
இல்லை,
உறுதியாக சொல்கிறீங்களா? வானதிக்கு ஒரு 50%.
வானதிக்கும் வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு 85% வாய்ப்பு கிடையாது ரெண்டு பேருக்குமே.
அப்போ அண்ணாமலையே தொடர்வாரா?
புதுசாக யாராவது வரலாம், இல்லை annamalai.
இவங்க ரெண்டு பேரும் இப்போ ஓரளவு நோயிங் ஃபேஸ், இவங்களாலே முடியல புதால்.
நோன் ஃபேஸ்ன்றது இல்லைங்க, தீனி யாருங்க போடுறது?
அப்போ அமர் பிரசாத் ரெட்டி மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ம்.
அதுக்கு பார்க்கலாம் என்ன இல்லை,
அப்படிதான் விஷயங்கள் போகும்னு பார்க்குறீங்க. இப்போ பாஜகவினுடைய இந்த ஸ்டாண்ட் ஒரு பக்கம், திராவிட கட்சிகளுடன் பயணிக்கக்கூடாதுங்கிற அண்ணாமலையினுடைய ஸ்டாண்ட் ஒரு புறம், எப்பா ஏடிஎம்கேட சேர்ந்து எப்படியா சீட்டு வாங்கலாம்னு நினைக்கிற டெல்லி bjp அமித்ஷா போன்ற ஒரு புறம் இருக்கும்போது ஏடிஎம்கே bjp அலைன்ஸ் வருமா?
உறுதியாக வரப்போகுது, உறுதியாக
அப்படியா? ஆ ஆ
உறுதியாக கன்ஃபார்ம்.
ஓகே ஓகே, கன்ஃபார்மாக வருது. ம். அப்போ எடப்பாடியோட நிலை
எடப்பாடியோட நிலை என்னன்னா, எடப்பாடியும் சேர்ந்துருவார். எடப்பாடி நான் கட்சி விட்டாங்க போக முடியாது.
இல்லையா? அவர் ஒவ்வொரு முஸ்லீம்கள்ட்டையும் போய் நான் திமுக தான் bjpயோட கள்ள உறவுல இருக்கு, நாங்கள் பாருங்க உங்கள்கிட்ட இல்லை.
அது இப்போ சொல்லுவாருங்க, எலெக்ஷன் டயத்தில் 3 மாதம் டைம் கேட்டிருக்காரு அவங்ககிட்ட.
ம் ம்
அது வந்து அழுத்தம் காரணமாகவும் தமிழக நலன் கருதி நான் சேர்றேன்னு சேர்ந்துருவேன்.
ம் bjpயோட தான் கூட்டணி கண்டிப்பாக போவாங்க. ஆ ஆ. அப்போ முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு வேணாம் அவங்களுக்கு.
அவங்க விட மாட்டாங்க. இவரா போறாரு, அவங்க வந்து நீ வந்து தான் ஆகணுன்றாங்க, போய் தானே ஆகணும். அதுதான்
இப்போ ஓபிஎஸ், தினகரன் எல்லாருமே ஒன்று சேர்ந்துருவாங்க. அப்போ அப்படி சேர்ந்துட்டா ஓரளவு ஸ்ட்ராங் ஏடிஎம்கே உருவாகுமே.
எல்லாம் ஒன்று. ஸ்ட்ராங்கு ஏடிஎம்கே ஸ்ட்ராங்காக உருவாகிறதுலாம் பிரச்சனை கிடையாது.
ம்
bjpயோட ஏடிஎம்கே கூட்டணி அது கன்ஃபார்ம்.
ம் இல்லை, இப்போ ஸ்ட்ராங் ஏடிஎம்கே அப்படிங்கிறப்ப கேசிபி பழனிசாமி தனியாக சொல்லிட்டு இருக்கிறாரு, புகழேந்தி தனியாக, அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, bjpயினுடைய கைப்பாவையா போயிருச்சுங்கிற விமர்சனத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமாம், அதுதான் போக போகுது, போய் தான் ஆகணும். யாராக இருந்தாலும் போய் தான் ஆகணும்.
ம். அப்போ ஒருங்கிணைந்த அதிமுக, ஆனால் பாஜக தான் கூட்டணி.
நிச்சயமா.
அப்போ திருப்பி சிறுபான்மை அவர்களுக்குன்னு விழுந்த தலித் ஓட்டு, சிறுபான்மை ஓட்டு திருப்பி விழாத ஏடிஎம்கேக்கு.
விழுந்தா விழுகா, அதுக்கு என்ன அவங்க என்ன பண்ண முடியும்?
ம்
மேலே இருக்கான் அவன் இப்போ வந்து கூப்பிட்றான், போயே ஆகணுன்றான். அதனால் போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. தனியாக கட்சி நடத்த முடியும்.
ம். அப்போ பழைய வாக்கு, அது பழைய அதிமுகங்கிற நிலை வராது,
பழைய அதிமுக ஜெயலலிதாவோட போயிடுச்சு.
அவ்வளோதான், முடிஞ்சு, இனி வாய்ப்பே இல்லை.
அந்த அதிமுக முடிஞ்சு போச்சு. இப்போ புதுசாக யார்கிட்ட நம்ம அடிமையாக இருக்க போகிறோம், யாரோட போய் சேர்ந்து வாழ போகிறோன்றது தான் பிரச்சனை. டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க.
ம்.
இனி அந்த பொண்ணு யாரோட வாழப்போகுது அப்படின்றது முடிவு இந்த 2026 தெரியும்.
கண்டிப்பா அதிமுக பாஜக கூட்டணி, இதை எடப்பாடி ஒத்துக்குவாரா? தலைவராக இருக்கிற annamalai ஒத்துக்குவாரா?
ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அது மத்திய பாஜகவுடைய உங்கள் ஓனருடைய உத்தரவு.
ம். உத்தரவு
அதனால் சேர்ந்துடுவாங்க போய்.
அப்படியா பார்க்குறீங்க?
ஆனால் ஜெயக்குமார்லாம் இப்போ நலன் கருதி, கட்சி நலன் கருதி அவர் தலைவர் எடுத்த முடிவுக்கு நாம் கட்டுப்படுறோம். நமக்கு அதில் உடன்பாடு இல்லை. இன்றைக்கி நான் சொல்கிறேன், என்னைய தனிப்பட்ட முறையில் நான் வந்து அந்த மாதிரியான இதுக்கு ஆதரவு இல்லைன்னா கூட கட்சி ஒரு முடிவு எடுத்திருக்கும் போது, கட்சி கட்டுப்பாட்டில் நம்ம இருக்கும்போது அதை நாம் செய்து தான் ஆக வேண்டும்னு ஒரு பேட்டி கொடுப்பாரு. அதோட முடிவு வந்துடும்.
அப்புறம் திமுக எடுத்து வழக்கம் போல் அரசியல் செஞ்சுட்டு அப்படி போயிடுவாங்கங்கிறீங்க. பார்ப்போம் என்ன நடக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் போக வாய்ப்பு இருக்குது, யாருக்கு வர முடியும், இது தமிழ்நாட்டு பாஜக ஸ்டைல் எப்படி போயிட்டு இருக்கு என்பது குறித்து உங்களது பார்வையை ஒரு பத்திரிகையாளராக, ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராக விரிவாக எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.